மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
100 நாட்களுக்கு மேலாக மூடி கிடக்கும் மேட்டூர் அணை நாகை மாவட்டத்தில் பயிரிடப்பட்ட 60,000 ஏக்கர் தாளடி நெற்பயிர் தண்ணீரின்றி கருகும் அபாயம். தமிழக அரசு உடனடியாக மேட்டூர் அணையை திறந்து கடைமடை வரை தண்ணீர் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இந்தாண்டு குறுவை சாகுபடி பொய்த்துப் போன நிலையில் தற்போது மாவட்டம் முழுவதும் பரவலாக சம்பா சாகுபடி அறுவடை பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டு மேட்டூர் அணை திறக்கப்பட்டு 100 நாட்கள் ஆன நிலையில் மழை நீரை கொண்டு 60,000 ஏக்கர் பரப்பளவில் தாளடி சாகுபடி பணியில் நாகை மாவட்ட விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர். 60 நாட்களே ஆன நெற்பயிர்கள் தற்போது பூத்து பால் பருவத்தில் உள்ளது. மேலும் களை எடுத்தல் பணி, உரம் இடும் பணி பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த ஆண்டு பருவமழை சீசன் நிறைவடைந்து தற்போது தாளடி சாகுபடிக்காக மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்க வேண்டுமென கடைமடை விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தற்போது மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 70 அடி டிஎம்சி யாக உள்ள நிலையில் டெல்டா பாசனத்திற்காக 10 டிஎம்சி தண்ணீர் ஆவது திறந்து விட வேண்டுமென கோரிக்கை விடுத்துள்ள கடமை விவசாயிகள். தமிழக அரசு தண்ணீர் திறக்க மறுத்தால் சம்பா பயிர்கள் கருகி நாசம் அடையும் நிலை உருவாகும் எனவும் இதனால் கடன் பெற்று சாகுபடி பணியில் ஈடுபட்டுள்ள விவசாயிகள் தற்கொலைக்கு செல்லும் நிலை உருவாகும் என்று வேதனையுடன் தெரிவித்துள்ளனர்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.